வணக்கம். Trichy airport, K K Nagar, Panjappur ஆகிய பகுதிகளில் இருந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள நீங்க வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இந்த லொகேஷன் எங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டா புரியும். அதாவது கே கே நகர்ல இருந்து ஓலையூர் மற்றும் இலுப்பூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்ல ஆவூருக்கு முன்னாடியே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லொகேஷன்ல வந்து இந்த இடம் மொ-, மொத்த அளவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி எட்டு சென்ட் இருக்கு. இந்த அறுபத்தி எட்டு சென்ட்ல வந்து ஆஹ், போர் மற்றும் இலவச மின்சார வசதியோட இந்த இடம் வந்து இருக்கு. இடம் வந்து ரொம்ப ரொம்ப சமமாக இருக்கும். ஏற்கனவே இதுல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க இடத்த வாங்கி பென்சிங் மட்டும் பண்ணி உங்களுக்கு தேவையான மரங்களையோ அல்லது நீங்க செடிகளையோ என்ன வேணாலும் வளர்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வசதிகள் வந்து ரொம்ப ஏற்கனவே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நிலம் வந்து ரொம்ப சமமாக இருக்கும். இந்த இடம் வந்து திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகாவுக்கு உட்பட்டது. கே கே நகர் பத்திரப்பதிவு அலுவலகத்துல தான் இது அந்த வ-, இடம் வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த பதிவு அலுவலகத்தோட கட்டுப்பட்டது தான் இந்த இடம். அதனால நீங்க வந்து திருச்சியில இருந்து ரொம்ப பக்கமா இது மாதிரி இலவச மின்சாரத்தோட ஒரு இடம் வாங்கி நமக்கு வந்து ஒரு, ஆ, பண்ணையோ அல்லது ஏதோ வ-, தோட்டமோ அமைக்கணும் அப்படின்னு நீங்க வந்து விரும்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு இடமாக இருக்கும். அதனால திருச்சியில இருந்து ரொம்ப பக்கமா நீங்க வந்து ஒரு இடம் வந்து வாங்குறதுக்கு நீங்க வந்து சூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணுங்க. இதோட விலை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் மற்றும் போர், அஹ், இலவச மின்சாரம் இது எல்லாமே சேர்த்து அப்படியே மொத்தமா இருபத்தி நாலு லட்சம் தான் சொல்றாங்க. அதனால இந்த இடம், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க வந்து இந்த இடம் சம்பந்தமாக மேலும் இன்னும் தகவல்கள் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்ல கூட நீங்க வந்து மெசேஜ் பண்ணலாம். திருச்சி ஏர்போர்ட் மற்றும் கே கே நகர் பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர்ல இந்த இடத்த வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து இலுப்பூர் மெயின் ரோட்ல, அதாவது ஓலையூர் மற்றும் ஆவூர் வழியாக இலுப்பூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்ல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த தார் ரோட்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம வந்து மண் ரோட்ல டிராவல் பண்ணணும். அந்த மண் ரோடு வந்து மிக அருமையாக இருக்கும். நம்ம வந்து டூ வீலர்ல போகலாம் அல்லது கார்ல கூட இடத்துக்கு போகலாம். அந்த ரோடு ஃபேஸ்லயே அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு தான். தற்போது இருபத்தஞ்சு அடி அகலத்துல இந்த ரோடு வந்து அமைஞ்சிருக்கு. ஆஹ் தார் ரோட்ல இருந்து கரெக்டா நம்ம இந்த இடத்துக்கு வந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. இலவச மின்சாரத்துடன் உள்ள இந்த இடம் சம்பந்தப்பட்ட இன்னும் மேலும் உங்களுக்கு எது தகவல்கள் தேவை அப்படின்னா நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.